அவர்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து குறிப்பிடுறாங்க. நீங்கள் வந்து குழந்தைகளையும் இந்த ஆராய்ச்சியில் உள்ளே கொண்டு வரீங்க. பன்னெண்டுலேருந்து பதினெட்டு அவங்களும் இருக்காங்க, முப்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கிறவங்களும் இருக்காங்க. எப்படி இவர்களுடைய ரெண்டு பேர் என்னதையும் நீங்கள் ஒரே இதில் கொண்டு வருவீங்க? இந்த ஆராய்ச்சியினுடைய அந்த வடிவமைப்பில் பிரச்சனைகள் இருக்குது. அறிவியல் சொல்லக்கூடிய அத்தனை முடிவுகளுமே ஒரு சில அந்த கோட்பாடுகளுக்கும் ஒரு சில கண்டிஷன்களுக்கும் நிபந்தனைகளுக்கும் உட்பட்டவை தான். நம்ம வந்து அந்த நிபந்தனைகள் என்னங்கிறத நிறைய நேரத்தில் பார்க்கறதே இல்லை.
வணக்கம். நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரே தீர்வு, ஒரே மருந்து, அ சகல ரோக நிவாரணி, இந்த மாதிரி ஒரு ஐட்டத்த வந்து கிடைச்சிருச்சுன்னு சொன்னா நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். அப்படி சமீபத்தில நம்ம தேடி கண்டடைஞ்ச விஷயமா பேசப்பட்டது வந்து ஆப்பிள் சிடர் வினிகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள். ஆப்பிள் சிடர் வினிகரை எடுத்துக்கிறது மூலமா நம்ம அ டயபெட்டிஸ் க்யூர், அ ஹார்ட் அட்டாக் மெயினா வராது, ரத்தத்தில கொழுப்பு அர அளவை குறைக்கும், அ உடல் எடை, பருமன் இதில வந்து ரொம்ப குரூஷியல் ப்ளே ரோல் ப்ளே பண்ணுதுன்னு சொல்லி நிறையா விதமான அ கருதுகோள்கள் இதில வர ஆரம்பிச்சுது. சரி. அப்போ எங்க வந்து அ இத நம்ம முக்கியமா நோட் பண்றோம் அப்படின்னு சொன்னா, இவங்க சொன்னது எல்லாமே வந்து ஆப்பிள் சிடர் வினிகரினுடைய மருத்துவ குணங்கள்ங்கிற ஒரு அறிவியல் தாளின் அடிப்படையில இந்த முடிவுகள் வந்து வெளிவந்திருக்கு. பொதுவா நாங்க எங்களோட வீடியோல நம்ம பேசிட்டே இருக்கும்பொழுது சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாரி அறிவியல வந்து நம்ம தா பேப்பர் மூலமா நிரூபிக்கிறோம். முறையான ஸ்டாண்டர்டைசேஷன் இருக்கு. இதற்கான பரிசோதனை முறைகள் இருக்கு. அப்படின்னு சொல்லி நம்ம வாதாடும் பொழுது, அத்தனை பரிசோதனை முறைகள் உடைய ஒரு தாள்ல இருந்து தான் இந்த விஷயம் வெளி வந்து, அதுக்கப்புறம் இது தவறு அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஏன் இது முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சிவா நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சிவா.
வணக்கம் சோபனா.
ஆ, சொல்லுங்க சிவா, என்ன நடந்தது இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் விவகாரத்துல?
ஓகே, இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சர்வரோக நிவாரணிகளுக்கான தேடலில் வந்து மனிதகுலம் ரொம்ப நாளாகவே இருந்துகிட்ருக்கு. அப்படி வந்து புது ஐட்டமாக உருவானது தான் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர். அது ஒரு வந்து ஒரு நொதிக்கப்பட்ட ஒரு பானம். முழுசாக முற்றாத ஆப்பிளை வந்து அரைச்சி அதை நொதிக்க வைக்கும்போது அது ஆல்கஹாலாக மாறாமல் வினிகராக, அந்த சைடருங்கிறதே வந்து அந்த மாதிரி உருவாகிறது தான். அதில் அதில் நடக்கிற அந்த நொதித்தலில் வந்து சாராயம் உருவாகாமல் வினிகர் அமிலம், அசிட்டிக் அமிலம் உருவாகும். அடிப்படையில் அதில் அந்த மற்ற மேலிக் அமிலம் மாதிரி ஆப்பிளில் இருக்கிற அந்த அமிலங்கள் இருக்கும். நிறைய வந்து வினிகர்னால் அது அசிட்டிக் அமிலம் தான் இருக்கும். இதை வந்து வழக்கம் போல் நீங்கள் வெறும் வயிற்றுல வெந்நீரில் கலந்து குடிங்க. பாலில் கலந்து குடிக்க முடியாது, திரிஞ்சிரும். வெந்நீரில் கலந்து குடிங்க.
ஊறுகா
இந்த மாதிரி வந்து நிறைய ஹெல்த் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து இதை ஆரம்பித்தாங்க. நீங்கள் போய் கேட்டிங்கன்னா இந்த ஒரு பேப்பரில் சொல்லியிருக்கு அப்படின்னா, அவர்கள் ஆதாரமாக காட்டுற பேப்பர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் பிஎம்ஜே அப்படின்னு குறிப்பாக ஊட்டச்சத்து, உடல் எடை இந்த மாதிரி ஒரு ஒரு ஜேர்னலில், ஒரு அறிவியல் சஞ்சிகையில் பிரசுரமான ஒரு ஆர்டிக்கல்.
பிரசுரமாயிருக்கு.
ஆ, இந்த ஆர்டிக்கிள் வந்த உடனேயே அடுத்த ஒரு மூணு நாலு மாசத்திலேயே உலகம் ஃபுல்லாக நிறைய பேர் வந்து இதில் இருக்கிற அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரங்களில் பிரச்சனை இருக்குது, இவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த மக்களினுடைய பாலினமாக இருக்கலாம், எடை, வயது, இது எல்லாத்துமே வந்து இது வந்து ஒரு இந்த இந்த மாதிரியான முடிவுகள் வரணும்னு எடுத்துக்கிட்ட ஒரு இதுவாக தான் இருக்குது. அவர்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து குறிப்பிடுறாங்க. நீங்கள் வந்து குழந்தைகளையும் இந்த ஆராய்ச்சியில் உள்ளே கொண்டு வரீங்க, பன்னெண்டுலேருந்து பதினெட்டு அவங்களும் இருக்காங்க, முப்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கிறவங்களும் இருக்காங்க. எப்படி இவர்களுடைய ரெண்டு பேருனதையும் நீங்கள் ஒரே இதில் கொண்டு வருவீங்க? அப்புறம் அந்த ரேண்டமைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அது வந்து அந்த அந்த சயின்டிஃபிக் ப்ராசஸ்க்குள்ளே போனால் அது ஒரு single blind study, double blind study, யாருக்கு இதை கொடுக்குறாங்க, யாருக்கு ஆப்பிள் சிடர் வினிகரை கொடுக்கல, இந்த ஆராய்ச்சியினுடைய அந்த வடிவமைப்பில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து எல்லாமே வழக்கம் போல் ஆமாங்க நாங்கள் வந்து பொய்யா ஒரு ஆராய்ச்சியை விட்டோம் அப்படின்லாம் ஒத்துக்காமல், இல்லை இது வந்து ரவுண்டிங் ஆஃபில் வந்த எரர், இந்த மாதிரிலாம் ரூட்டர்ஸ் மாதிரியான மிகப்பெரிய இணையதளங்கள் அந்த இதில் சூழலில் இயங்குறவங்க இந்த குறிப்பிட்ட ஆய்வு கட்டுரையில் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டிகிட்டே தான் இருந்திருக்காங்க. இவங்க வந்து முதல்ல அந்த மறுத்துட்டே இருந்தவங்க இந்த வருஷம் செப்டம்பரில் இல்லை நாங்கள் இந்த பேப்பரை வந்து பின்வாங்கிக்கிறோம், திரும்ப வந்து எடுத்துக்கிறோம் பப்ளிகேஷன்லேருந்து, ரிட்ராக்ஷன் அப்படின்னு அதை சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
இது வந்து அறிவியல் புலத்தில் சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் பிரச்சனை எங்கே வருதுன்னா, இந்த பேப்பரை வச்சு இன்ஃப்ளூயன்சராக வீடியோ போட்டு சம்பாதிச்ச யாருமே இன்றைக்கி இல்லைப்பா இந்த பேப்பரை வந்து இன்றைக்கி திரும்ப எடுத்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதுதான் வந்து இந்த இதில் பிரச்சனை. இது முக்கியமான செய்தி வந்து அந்த பேப்பரை அந்த மூணு ஆய்வாளர்கள் ஒன்றா சேர்ந்து பண்ணவங்க அவங்களே வந்து இல்லை நாங்கள் இந்த பேப்பரை வந்து பின்வாங்கிக்கிறோம் அப்படின்னு எடுத்துட்டாங்க.
இப்போ பொதுவாக இந்த மாதிரி ஒரு பேப்பர் வெளியே வருது, அதை வச்சு வந்து ஒரு விதமான மக்கள வந்து நம்ப வச்சிடுறாங்க. ஒரு ப்ராடக்டில் வந்து இந்த நல்லது இருக்குது அப்படிங்கிறத இப்போ பொதுவாக சொல்லாமல் ஒரு பேப்பரோடையே சொல்லும் பொழுது இன்னுமே அது அதிக உறுதி செய்யப்படுது அப்படிங்கிறதுனால மக்கள் நம்பிடுறாங்க. திருப்பி இதை நம்ம புல் பேக் பண்ணும் பொழுது மக்களுக்கு இந்த அறிவியல் ஆய்வுகள் இல்லை இந்த பேப்பர் இது மேலேயே ஒரு டவுட் வந்துடாதா? ஏன்னா ஏற்கனவே நிறைய கான்ஸ்பிரன்சி தியரிகள், சூடோ சயின்ஸ் எல்லாமே வந்து நம்மளை வந்து அறிவியல் முறைப்படி நிரூபணம் ஆகாத விஷயங்களை நோக்கி தான் தள்ளிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற மாதிரியான ஒரு சூழல்ல இந்த ஒரு நடவடிக்கையை பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்றீங்க?
இது வந்து உண்மையில் அறிவியல் புலத்து மேலே இது இந்த மாதிரி ஒரு ஒரு பேப்பரை வந்து எடுக்கிறது வந்து நம்பிக்கையை அதிகம் தான் படுத்துது. ஏன்னா இதை இதை யார் சொல்லி அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா சூடோ சயின்ஸ் இவங்க சொல்லி இந்த பேப்பரை அவங்க பின்னாடி எடுக்கலை. இதே அறிவியல் புலத்தில் இயங்குறவங்க தான், ஏய் இது வந்து ஏதோ போங்கு, உன்னோட கணக்கீடுகளில் பிரச்சனை இருக்குது, நீ எடுத்துக்கிட்ட த அந்த மாதிரிகளில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு அதே புலத்தில் இயங்குறவங்க தான் சொல்கிறாங்க.
கரெக்ட்.
ஓகே, இப்ப யாரோ ஒரு பாபா சொல்லி வந்து அவங்க இந்த பேப்பரை வெளில எடுத்திருந்தாங்கன்னா ஓகே, அவர்கள்கிட்ட நாம தோத்து போயிட்டோம்.
எடுக்கல.
அறிவியல்ல வந்து இன்னொன்னு இந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து நடக்கிறது தான்.
ம்.
அறிவியல் வந்து வரலாறுல ஓகே இவன் இவனை ஜெயிச்சுட்டான், இவனை வந்து வரலாற்றின் பக்கங்கள்லேருந்து அழிச்சிருவோம்லாம் அழிக்க முடியாது.
முடியாது.
ஜே ஜே இது ஜான் டால்டன் வந்து அணுவை பொளக்க முடியாதுன்னாரு, ஜே ஜே தாம்சன் எலக்ட்ரான் இருக்குன்னு சொன்னார், ரூத்தர்ஃபோர்டு வந்து எலக்ட்ரான்கள் சுற்றி வருதுன்னாரு.
பிளந்து ம்.
ஆனால் இவர்கள் எல்லாரையும் வரலாறுல நம்ம இன்னும் பதிவு செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
ஓ!
இன்னைக்கு அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் படிக்கும்போது ஜான் டால்டன்லேருந்து நம்ம ஆரம்பிச்சு தான் படிக்கிறோம்.
தான் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஜான் டால்டன் தப்பானா ஜான் டால்டன் தப்பு தான். ஆனால் ஜான் டால்டன் கொண்டு வந்த அந்த மாதிரியை விட ஒரு மேம்பட்ட மாதிரியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அவர்கள் ஓகே, இது சில சமயம் வந்து இவ இந்த மாதிரி போங்கு இல்லாமல் உண்மையாகவே ஒரு ஒரு தப்பு வந்து அதில் நிகழ்ந்திருக்கும். இல்லை அதுக்கு மேம்பட்ட ஒரு மாதிரி வரும்போது அந்த விஷயத்தையும் அறிவியல் பதிவு பண்ணும். இந்த வருஷம் இவங்க இதை கண்டுபிடிச்சாங்க, ஆனால் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பண்ண ஆய்வில் வேற ஒரு சில முடிவுகள் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
இது பொதுவாவே அறிவியல் மேல வைக்கப்படக்கூடிய ஒரு தொடர் குற்றச்சாட்டு. நீங்க இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவீங்க, நாளைக்கு ஒண்ணு சொல்லுவீங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து இரட்டை நிலைப்பாடு கிடையாது. இது வந்து நீங்க சொன்ன மாரி அந்த தருணத்துல அது உண்மை. இன்னி வரைக்கும் நம்ம எட்டு கோள் அப்படிங்கிறது உண்மைன்னா, இந்த நிமிஷம் அது உண்மை.
ஆமாம்,
இது நாளைக்கு அப்படியே இருக்கும், மாறும் அப்படிங்கிறது வந்து நம்ம அது அன்னைக்கு நடக்கும் பொழுது அதையும் அறிவியல் வந்து எந்த விதமான ஒரு ஈகோவோ, மூடி மறைக்கிற தனமும் இல்லாம அத ஒப்புக்குது அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தோட வெளிப்பாடா எடுத்துக்கணும்.
அறிவியல் சொல்லக்கூடிய அத்தனை முடிவுகளுமே ஒரு சில அந்த கோட்பாடுகளுக்கும் ஒரு சில கண்டிஷன்களுக்கும் நிபந்தனைகளுக்கும் உட்பட்டவை தான். நம்ம வந்து அந்த நிபந்தனைகள் என்னங்கிறத நிறைய நேரத்தில் பார்க்கறதே இல்லை. இதெல்லாம் இப்படி இருந்தால் இது உண்மைங்கிறது சொல்லும். நம்ம வந்து இது உண்மை அப்படின்னு அறிவியல் சொல்லிடுச்சுங்கிறத மட்டும்தான் வந்து நம்ம பிடிச்சிக்கிறோம். இது இப்போ அதே ஆராய்ச்சியை நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓகே, இந்த வயசுலேருந்து இந்த வயசில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வயசுல இந்த வயசுல இருக்கிறவங்களுக்கும் இப்படி இப்படி எல்லாம் கொடுக்கும்போது இது நடந்துச்சு, அவ்வளோதான் அந்த கட்டுரை சொன்ன உண்மை. இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் பண்ண பிரச்சனை தான் இது எல்லாருக்குமான சர்வரோக நிவாரணின்னு இதை கிளப்பி விட்டது.
இது இந்த தரவு யுகத்துல இத நீங்க மறுக்கவே முடியாது, தவிர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனை.
ஆமாம்,
ஒண்ணு வந்த உடனே அது வந்து தீ போல பரவி எல்லாரும் அத பத்தி பேசுவாங்க. எல்லாரும் அத வந்து நம்ம திருப்பி அ அத உறுதிப்படுத்தவோ, இல்ல எதிர்க்கவோ ரெண்டு த ரெண்டு தரப்புல இருந்தும் அதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. பட் இத்தன பிரச்சனைகளுக்கு இடையிலயும் ஒரு கரெக்ட்டான விஷயத்த நம்ம எப்படி வந்து அணுக முடியும்? இந்த மாதிரி மறுக்கப்பட்ட அறிவியல் ஆய்வுகள கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஏதாவது தளங்கள் இருக்கா?
நிறைய தளங்கள் இருக்குது. இதுக்குன்னே வந்து நான் ப்ராஃபிட் இணையதளங்கள் வந்து செயல்படுது. அவங்க வேலையே என்ன அப்படின்னா, ஏன்னா இப்போ நீங்கள் நாளிதழ்களில் பார்த்துருப்பீங்க, அவங்க வந்து முந்தின நாள் வெளியிட்ட செய்தியில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னா ஒரு ஓரத்தில் அதுக்கு மன்னிப்பு கேட்பாங்க, இல்லை திருத்தங்கள் கொண்டு வருவாங்க.
ம். ஆமா. பண்ணுவாங்க.
சில சமயம் புத்தகங்கள்லேயே இதை பண்ணுவாங்க. போன எடிஷனில் இந்த தப்புகள் இருந்திருக்கு, நாங்கள் இதை சரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
எடிஷன்.
அது வந்து ஒரு நேர்மையின் வெளிப்பாடு தானே. அது அதை செய்யும்போது தான் ஓகே பாய், அவன் தப்பு பண்ணாலும் நாளைக்கு வந்து இதை ஒத்துக்குவாங்க அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி நான் ப்ராஃபிட் வெப்சைட்ஸ் அவங்க வந்து கை காசை போட்டு மிகப்பெரிய ஜெர்னல்களுக்கெல்லாம் சப்ஸ்கிரிப்ஷன் சந்தா வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த இதில் வந்து வரக்கூடிய இதில் இந்த வருஷம் வெளியான இந்த பேப்பரை வந்து அந்த ஆய்வாளர்கள் திரும்ப வாங்கிக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்கன்னு வெளியிடும்போது இந்த சந்தா இருக்கிற சந்தா இல்லாத யாருக்குமே அது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த செய்தியை பொதுவெளிக்கு கொண்டு வருவாங்க.
எப்படி வந்து விக்கிபீடியா ஒரு நான் ப்ராஃபிட் இணையதளமோ, அதே மாரி ரிட்ராக்ஷன் வாட்ச்ன்னு ஒரு இணையதளம் இருக்கு. அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு திடீர்னு புகழடைந்த ஏதாவது ஒரு இது இருக்கும் இல்லையா? அதை எங்கேயாவது வந்து சைலன்ட்டா இந்த பேப்பர வந்து பின்னாடி ஒரு காரணங்களுக்காக ஒரு இவங்க வந்து "ஏய் இவன் வந்து இவன் அந்த கூட்டத்தில பச்சை சட்டைக்காரன் பின்னாடி போறான். போனா ரத்தம் கக்கி சாவான்" அப்படிங்கிற மாதிரி அத பொதுவெளிக்கு கொண்டு வர்ற முக்கியமான வேலைகள வந்து செய்யறாங்க. எப்படி வந்து அறிவியல் ஆய்வு வந்து முக்கியமான ஒரு பணியோ, எப்படி அது சமூகத்த முன்னாடி கொண்டு போகுதோ, இந்த வேலையும் அறிவியல்ல முக்கியமான ஒரு பணிதான்.
கண்டிப்பா.
அப்ப இந்த மாதிரி இணையதளங்கள் இத வந்து ஒரு நான் ப்ராஃபிட்டா இத வந்து ஒரு ஒரு ப்ராஃபிட்டா ஒருத்தன் செய்யும்போது கூட, "ஏய் உனக்கு ஒத்து வராத ஏதோ ஒண்ண வந்து நீ அத மட்டும் நீ பார்க்குற" அப்படின்னு இருக்கும். இவர்கள் வந்து ஒரு லாபம் சாராத ஒரு நிறுவனமா இத பண்ணும்போது, அவர்கள் ஒரு நடுநிலையா இருப்பாங்க. நடுநிலையா இருக்காங்க. இப்போ வரைக்கும் வந்து எப்படி விக்கிபீடியா நம்ம கிட்டக்க அ வருடாந்திர சந்தா கேட்கறாங்களோ, அந்த மாரி உங்களால இயன்றத குடுங்கன்னு தான் அந்த தளங்கள் இன்னும் கேட்டுட்டு இருக்கு. இந்த மாரி இன்னும் ஒரு ரெண்டு, மூணு தளங்கள் இருக்கு. உண்மை என்னன்னா நம்ம நெனச்சிருக்கோம் ஒரு நேச்சர் இந்த மாதிரியான மிகப்பெரிய இது எல்லாமே அதுல வர்றதெல்லாம் உண்மை அப்படின்னு. அதுலேருந்தும் ஆய்வு கட்டுரைகள் வந்து பின்னாடி அது வேண்டாம், நாங்க இத திரும்ப வாங்கிக்கிறோம் அப்படின்னு எடுக்கப்படும். அதுதான் அந்த கட்டுரைகளினுடைய பலமும் கூட.
ம். உண்மதான்.
ம்.
ஓ! இன்ன முன்னாடியே சொன்னது மாதிரி, இந்த தரவு யுகத்துல உங்களுக்கு என்ன தரவு உங்க கையில இருக்கோ, அது எந்த அளவுக்கு உண்மையானது, அ உறுதியானது அப்படிங்கிறது வந்து காலத்துக்கு காலம் மாறிட்டும் இருக்கும். சம் சில சமயங்கள் உங்கள வந்தடையும் பொழுதே அது தவறாவும் வந்தடையும். விழிப்புணர்வோட நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த காணொளி.
நிச்சயமா.
கண்டிப்பா வந்து உணவு, மருந்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலயும் ஒண்ணுக்கு ரெண்டு தடவ நீங்க ப அ அடி கர மிக கரெக்ட்டா இருக்கக்கூடிய தரவுகள நீங்க தேடி பார்த்து உறுதி செஞ்சு அத மேற்கொண்டு தொடரணும்னு இந்த வீடியோ வழியா உங்கள கேட்டுக்கிறோம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான காணொளியோட சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.